அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீப்தி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் மாவட்டங்கள் பெயர்களை வைத்து பாட்டு பாடப் போகிறேன். ஓ சென்னை, மதுரை, திருப்பூர், தேனி, வேலூர், சேலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஈரோடு, செங்கல்பட்டு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கடலூர், கரூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, நீலகிரி, நாமக்கல், ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, ஓ தஞ்சாவூர், தர்மபுரி, திண்டுக்கல், தூத்துக்குடி, விழுப்புரம், விருதுநகர், தென்காசி, அரியலூர், ஓ ஓ திருவாரூர், கிருஷ்ணகிரி, ஓ திருப்பத்தூர், டுடுடுடுடு, ஓ திருவள்ளூர், டுடுடுடுடு, பெரம்பலூர், டுடுடுடுடு, ஓ சிவகங்கை, டுடுடுடுடு, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, ஓ ஓ பழகி பாடுங்க இந்த பாட்டை.